அனைவருக்கும் வணக்கம். அண்ணமார் வரலாறு 6. சபையோர்களே, மூத்த மகனாகவும் முதல் மகனாகவும் பிறந்த நம் ஆலாத்தா கவுண்டர் 12 பேர்களிலே மூத்தவர். பாசமுள்ள அண்ணன். அந்த அண்ணனை அனைவருமே ஒற்றுமையாக அண்ணன் பேச்சை தட்டாமல் அன்போடு பண்போடு பாசத்தோடு இணைந்து வாழ்ந்து வந்த காலத்திலே தக்க பருவம் வந்ததையா ஐயா, தக்க பருவம் வந்ததையா, ஆமாமா தக்க பருவம் வந்ததையா. குழந்த பருவம் மாறி, அட குழந்த பருவம் மாறி பிள்ளை பருவம் மாறி பாலன் பருவம் வந்ததையா, வாலிப பருவம் வந்ததையா, ஆமாமா ஓஹோ ஆமாமா. அதனாலே 12 பேருமே வீட்டு ராசாக்கள், அதாவது பருவமடைந்த வாலிபர்கள். 12 பேருக்குமே திருமணம் நடந்ததையா. அந்த திருமணம் மிக சிறப்பாக நடந்ததையா. அதாகப்பட்டது. அந்த திருமணம் எப்படி நடந்தது தெரியுமா? சொன்னா தானே தெரியும். அப்படியா? இப்போ சொல்கிறேன் கேளு. பாக்கு வெத்தலை மாற்றி வச்சு பச்சை பந்தல் போட்டு வச்சு, பாக்கு வெத்தலை மாற்றி வச்சு பச்சை பந்தல் போட்டு வச்சு ஊரைத்தானே அழைச்சி போட்டு உறவுக்காரங்களை அழைச்சிக்கிட்டு சொந்த பந்தங்களை அழைச்சிக்கிட்டு உறவுக்காரங்களை அழைச்சிக்கிட்டு சொந்த பந்தங்களை அழைச்சிக்கிட்டு சோறு போட்டு விருந்து வச்சு, ஆமாம் செமையாக சும்மா பருப்பு நெய் சாப்பாடு வாழை இலையில் போட்டு அது சோறு போட்டு விருந்து வச்சு மேலக்காரனை அழைச்சி வச்சு கொட்டுக்காரனை அழைச்சி வச்சு குடும்ப சகிதமாக ஒரு கும்பாபிஷேகமே நடந்ததையா. அந்த திருமணம் ஒரு கும்பாபிஷேகம் போல அவ்வளவு சிறப்பாக கொண்டாட்டம் போட்டு நடந்ததையா. குத்து விளக்கு ஏற்றி வச்சு கொண்டாட்டம் போட்டு நடந்ததையா. ஆஹா, திருமணம் நடந்தது ஐயா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் என்ன நடந்தது? அப்புறம் தானே இருக்குது கதை. ஆ, அப்படியா? அப்படி என்றால் அது என்ன கதை?